அப்துல் ரஹ்மான் முதல்ல, முஜிபுர் ரஹ்மான் அல்தம் சாஹிப், இவங்க ரெண்டு பேர் தமிழ்நாட்டில இருந்து. இந்த ரெண்டு பேர் மேலையும், இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இந்த ரெண்டு பேர் மேலையும் நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஒரு வழியாக கடைசியில் சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணிட்டாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா இவங்க முன்னாடியே அப்போனா கைதாகிருப்பாங்களா? ஆமாம். Greater Chennai police central crime branch அதன் மூலமாக ஒரு 2-3 மாதங்கள், 2 மாதங்களுக்கு முன்னாடி இவங்க கைது செய்யப்பட்டார்கள். எதுக்காக கைது செஞ்சாங்க, என்ன அந்த விவரங்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். இந்த இரண்டு பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கிறோம். இவங்க சார்ந்த இயக்கத்தினுடைய பேரு HUT. Okay, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படிங்கிற பேர் அது. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே புதுசு புதுசா பேர் கண்டுபிடிச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்த க்ளோஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு இடத்த உடனே டக்குன்னு வேற பேர்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஹிஸ் மூமெண்ட்ல இவங்க இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அமைப்பு. இதுல வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, மேலாண்மை செய்யறவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய முக்கியமான ரோல் என்ன, இவங்களை எப்படி, அதாவது இவங்க என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவங்களை வந்து national investigation agency charge sheet செஞ்சு, அதுவும் எந்த ஆக்டில் சார்ஜ் ஷீட் பண்ணீங்கன்னா ஏதோ சாதாரண குற்றவியல் சார்ஜ் ஷீட்ல பண்ணல, அந்த செக்ஷன்ல பண்ணல. Under UAPA, unlawful activities prevention act அப்படின்னு UAPA, அதுல வந்து ரொம்ப கஷ்டம். அதுல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாக்க, சார்ஜ் ஷீட் போட்டுட்டாங்க, உங்களுக்கு பெயில்லாம் கிடைக்காது. தீர்ப்பு வர வரைக்கும் நீங்க உள்ளதா இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் அதுல வந்து ரொம்ப கடுமையான சட்டம் அது. அதுல வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இவங்க அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி கடுமையான குற்றங்களை செஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு சந்தேகம் வரத்தான் வரும். அதைத்தான் நம்ம என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். முதல்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்ப்போமே. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதாவது NIA வந்து இவங்களை தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. லேசில் ஒரு விஷயமும் வரல, எல்லா விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து இவங்களுக்கு யார் யாரெல்லாம் வெளியில கனெக்ஷன் இருக்கா, உள்ள கனெக்ஷன் இருக்கா, எந்த வெளிநாட்டுல கனெக்ஷன் இருக்கா, இவங்களுக்கு ஃபண்டிங்லாம் எப்படி வருது, பணமெல்லாம் எப்படி வருது, பலவிதமான முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்களே, இதுக்கு பண தேவை வேணும், அது எங்கேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி எல்லா விசாரணையும் செஞ்சு இப்ப ஒரு நட்சல் மாதிரி நமக்கு கொடுத்துட்டாங்க, பப்ளிக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லா பத்திரிகையிலையும் வந்த செய்திகள் தான். ஆனால் தமிழ்நாட்டில் வரல. வழக்கம் போல இந்த மாதிரி செய்திகள் எதுவுமே தமிழ்நாட்டு பத்திரிகைகளே ஊடகங்களே வர்றதில்லை. அது ஒரு வருத்தமான செய்தி தான். நான் வந்து ஆல் இந்தியா செய்தியை எடுத்து உங்களுக்கு உங்க கூட ஷேர் பண்றேன். சரி, இவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே செல்ஃப் ஸ்டைல்டு ஓகே நிர்வாகிகள். இந்த HUTக்கு வந்து தனிப்பட்ட ஒரு ஐடியாலஜி, அதாவது கொள்கைகள் எல்லாம் இருக்கு. அந்த கொள்கைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்ற பல மாநிலங்கள், ஏன் அகில இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க வந்து என்ன, இவங்களுடைய மெயின் குறிக்கோள் என்ன அப்படின்னா இஸ்லாமிக் ஆட்சி வரணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் எந்த முறையில வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னாக்கா, இப்ப வந்து பல இஸ்லாமிய நாடுகள் உள்ளன. இப்ப UAE, இப்ப குவைத்து கூட சமீபத்துல பாரத பிரதமர் போயிட்டு அவார்டு வாங்கிட்டு வந்தார். அதெல்லாம் சவுதி அரேபியா, இந்த மாதிரி பல நாடுகள் இருக்கு. ஆனா இவர் சொல்ற விதமான இஸ்லாமிய அரசு அப்படிங்கிறது வந்து ஆட்சி அப்படிங்கிறது வந்து கலீஃபா முறையில வரணும் அப்படிங்கிறாரு. இந்த கலீஃபா முறையை தான் ஃபர்ஸ்ட் அட்டா டர்க் அப்படிங்கிறவர் வந்து டர்க்கியில முதல்ல, அதனாலதான் கிலாஃபத் மூவ்மெண்ட்டே வந்தது இந்தியாவில. காந்திஜி அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தேவையில்லாம பண்ணாது, அதெல்லாம் எங்கேயோ நடக்கிற நாட்டுல இருக்கிறதுக்கு வந்து இங்க இது பண்ணாங்க. அந்த கலீஃபா முறையில இஸ்லாமிய ஆட்சி இந்தியா முழுமைக்கும் வரணும் அப்படிங்கிறது இவங்களுடைய முன்னெடுப்பு, இவங்களுடைய கொள்கை. அது இதுக்காக இவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றது பாருங்க. முதல்ல இந்த கலீஃபா முறையை கொண்டு வரணும். அதுக்கு அடுத்தது வந்து ஷரியா முறையான சட்டத்திட்டங்கள் இந்த நாட்டுல வரணும் அப்படின்னு. இந்த ஷரியா முறையான சட்டத்திட்டங்களுக்கு வந்து ஒரு டிராஃப்டை வந்து இந்த HUT அமைப்பு இருக்கு இல்லையா, அதனுள்ள ஒருத்தர், ஒரு தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறவர், அவர் வந்து இந்த டிராஃப்ட் மாதிரி இவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து இந்திய நாட்டுல வர வேண்டிய ஷரியா சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அவர் பேர் என்ன அப்படின்னா தகி அல் தின் அல் நபானி அப்படிங்கிற ஒரு தலைவர் இருக்காரு இந்த HUTக்கு. அவர் வரையப்பட்ட இந்த சரியா முறையிலான சட்டத்திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய மெயின் எய்ம். ஒன்று வந்து கலிஃபாஸ் முறையிலான இஸ்லாமிய ஆட்சி இந்தியாவில் வரணும். அடுத்ததாக வந்து ஷரியா முறையிலான சட்டத்திட்டங்களை இவங்க வரைவு கொடுத்துருக்காங்க, அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த ரெண்டு பேர் வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. திருப்பி மேலே முதல்ல வந்து ரெக்ரூட்மெண்ட், ஆளை சேர்க்கணும் இல்லையா, அதை சேர்த்து அவங்க மூலமா பரப்புரை. அந்த ரெக்ரூட்மெண்ட் ரெண்டு விதமான ரெக்ரூட்மெண்ட். ஒன்று வந்து சொத்துக்கள் அதெல்லாம் வந்து எடுத்து அதை பராமரிக்கிறது, அதை வந்து யூஸ் பண்றது, அதுக்கான ரெக்ரூட்மெண்ட். டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய வேர்டு, அரபிக்கோ இல்லை உருதுலையோ பொசஷன் அப்படின்னு அதுக்கு மீனிங் இருக்கு, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து ஸ்டூடெண்ட், இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். நிறைய ஸ்டூடெண்ட்டை சேர்த்துருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்டை சேர்த்து அவங்களுக்கு வந்து இந்த இப்ப நான் சொன்ன கலீஃபா முறையிலான இஸ்லாமிய ஆட்சி வருது, அதற்காக அவங்கள வந்து இந்த HUTயின் கொள்கைகள் அதனுடைய தரவுகள் எல்லாம் அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து டீச்சிங் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சீக்கிரட்டா நடந்திருக்கு. அதுதான் அதுல முக்கியமான விஷயம். எதுவுமே வெளிப்படைத்தன்மையோட இப்ப மதரசாலாம் நடக்குது, அங்க வந்து ஓப்பனா இருக்கு. அதுக்கு வந்து இப்ப அரசாங்கத்தோட எய்ட்ஸ் எல்லாம் கூட கொடுக்குறாங்க. இப்ப நிறைய வந்து அது குறைச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்த இப்ப வந்து அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி போன வீடியோல சொன்ன மாதிரி இங்க கூட என்னன்னா, இப்ப 2 நாளைக்கு முன்னாடி டெல்லியில வந்து எல்லா மௌலானா, அதாவது மதத்தினுடைய தலைவர்கள் ஒவ்வொரு மாஸ்க்லயும் இருக்காங்க இல்லையா, மசூதிலையும், அவங்க எல்லாருக்கும் ஒரு மாதம் மாதம் 18,000 ரூபாய் வந்து சம்பளம் தரேன்னு சொல்லியிருந்தாரு. 17 மாசமா கொடுக்கலையா. அவங்க எல்லாம் போராட்டம் பண்ணி இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டு வாசல்ல நின்று கொடி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. எப்ப தர போற மரியாதையை கொடு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். ஆனா பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஏன்னா ஓட்டு பேங்க் பாலிடிக்ஸ், அவ்வளவுதான். இப்ப நம்ம இந்த விஷயத்துக்கு வந்தோம்னாக்கா, ஸோ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இவங்க மிக மிக ரகசியமான முறையில இந்த மாதிரி HUTனுடைய ஹிஸ்புத் தஹ்ரீரினுடைய கொள்கைகளை அந்த பாடங்களெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெளியில பரப்புரை செய்யறதுக்கு போக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல வந்து தங்களுடைய கொள்கைகளை தீவிரமா முன்னெடுத்து சொல்லியிருக்காங்க. அதன் மூலமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஷார்ட் பிலிம்ஸ் எல்லாத்தையுமே பல சோசியல் மீடியாக்கள்ல பரவலா வந்து பரப்புரை செய்யறதுக்காக பதிவிட்டிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட் பார்க்குறோம். அதுக்கு அடுத்த பாயிண்டா என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னா, எக்ஸ்போசிஷன், அதாவது வெளிப்பாடு. அந்த மாதிரி எல்லாம் இதை வந்து சொல்லிட்டு இதுக்காக இந்த வெளிப்பாடு எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிற எக்ஸ்போசிஷன் எப்படி செய்யறதுங்கிறதுக்காக எக்ஸிபிஷன்லாம் நடத்திருக்காங்க. இந்த எக்ஸிபிஷன்ல வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்லாமிய நாடுகளுடைய மிலிட்டரி பவர், ராணுவ இது சக்தி எந்த அளவுக்கு இருக்கு நீங்க பாருங்க. ஆக மொத்தம் வந்து எது நடந்தாலும் யாரு என்ன தடுத்து நிறுத்தினாலும் இந்த இஸ்லாமிய ராணுவ சக்திகள் பல நாட்டுல இருந்து, இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இதுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களையும் சரி இந்த ஸ்டூடெண்ட்டையும் சரி ஒரு மாதிரி மூலச்சலவை செய்யப்பட்டுள்ளதாகவும் எக்ஸிபிஷன் நடந்திருக்கு. இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் நடத்துறதுக்கு யார் பர்மிஷன் கொடுக்குறாங்க, எப்படி இதெல்லாம் நடக்குது, இது ஏதாவது ஒரு தடுத்து நிறுத்த வேண்டாமா அப்படின்லாம் நம்ம யோசனையே பண்ண முடியாது. ஏன்னா இங்க அது சார்ந்த மாதிரி தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி நமக்கு. ஆக மொத்தம் எக்ஸிபிஷன் நடத்திருக்காங்க. இந்த மாதிரி செய்யும் போது அதுல எந்த விதமான பரப்புரை எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்க, இப்ப இருக்கிற அரசு என்ன லீகல், சட்டம் சார்ந்தது, சட்டத்துக்கு புறம்பான அரசு கிடையாது ஒண்ணு. அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் கிடையாது, ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். அதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இந்த இஸ்லாமிய ஆட்சி கலீஃபா முறை சார்ந்த ஷரியா சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு அரச ஆட்சியை இந்த இந்தியாவுல கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க பரப்புரையை செஞ்சிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட செஞ்சிருக்காங்க. அதை நம்பிக்கிட்டு பல பேர் இருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து NIA, national investigation agency இருக்கு இல்லையா, அவங்க இந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட விசாரணை நடத்தி முக்கியமான இந்த பாயிண்ட்டை மட்டும் வெளியில விட்டுருக்காங்க. இதை தவிர கண்டிப்பா நான் பல முறை சொல்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சல ஏதோ 5-10% தெரியும், மிச்சம் 90% 95% அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி இன்னும் வராது வெளியில. ஏன்னா அது வந்தாலும் இது சில விஷயங்களை மட்டும் விடுவாங்க. அதனால அவ வந்து டக்குன்னு உடனே அதுக்கு ரியாக்ட் பண்றவங்க யாரும் இருக்காங்க என்னங்கிறதையும் கண்டுபிடிப்பாங்க, வேவு மாதிரி பார்ப்பாங்க. அது அப்படியே ஒரு நூல் விட்டு பாக்குறது அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி தான் இது. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், சில பேர் மேலும் சிலர் சிக்கக்கூடும். அதெல்லாம் செய்யறது தான் இந்த ஏஜென்சியினுடைய வேலை. ஏதாவது ஒன்று ஒரு லீக் பண்ணி விடுவாங்க, வாலண்டியராகவே லீக் பண்ணி விடுவாங்க. அதுக்கு எந்த மாதிரி ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்பாங்க. அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா உடனே அந்த அதான் நான் சொல்லலாம் இல்லையா, சிக்னல் இன்டெலிஜென்ஸ்ன்றதை வச்சு போனு அது இது எல்லாத்தையும் வச்சு அதெல்லாம் கண்காணிச்சு அதுல பல பேரை சிக்க வைக்கிறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள பிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் நடக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கடைசியில என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து அடிக்கடி இதை வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்ன சார் எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னா, ஆமா இருக்கு, ஆல் ஓவர் இந்தியா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இது யாருனால தூண்டி விடப்பட்டது அப்படிங்கிறத மிக தெள்ள தெளிவா நான் பல வீடியோல சொல்லிட்டேன். இப்பவும் அதே தான் சொல்றேன். Deep state of America NIA அவங்க வந்து இதை எங்க பண்ணிருக்காங்கன்னா, பூந்தமல்லியில இருக்கக்கூடிய NIA special கோர்ட்ல இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் நிறுத்தி சார்ஜ் ஷீட் போட்டு, அதுவும் ஊப்பால சார்ஜ் ஷீட் போட்டு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நம்ம பூந்தமல்லி, சென்னை இதெல்லாம் ஓகே நடந்திருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம பல விதம் பார்க்குறோம். இதை என்னன்னா, arms dealer agent Baljit Singh, அவர் ராணா அப்படின்னு ஒரு புனைப்பெயர் வேற, அவரை வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து இந்த NIA arrest பண்ணிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவரை சார்ந்த பஞ்சாபில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத இயக்கம் ஒன்று இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். அதுல இருக்கிறவங்க வந்து ஒரு ரெண்டு பேரை வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. அவங்க பேர் யாருன்னா ஜதீந்தர் சிங் அப்படின்னு ஒருத்தர். அப்புறம் அவர் வந்து இந்த பப்பர் கலசான்னு ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கு, அதை சார்ந்தவர். அது பிரிவினைவாதத்தை கையில் எடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதுவும், அதை சார்ந்த இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, இப்ப ரீசெண்டா வந்து பஞ்சாப்ல இருந்து 3 பிரிவினைவாத இயக்கத்தை சேர்ந்தவங்க, அது அந்த பன்னு குரூப், அது அவங்க கூட சேர்ந்தவங்க, அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிலிபிட் அப்படின்னு ஒரு யூபியில ஒரு இடம், இந்த பிலிபிட் தான் வந்து மேனகா காந்தியோட தொகுதி அது. ஸோ அந்த பிலிபிட் யூபியில இருக்க அந்த பிரிவினைவாத இயக்கத்தை சேர்ந்த 2 பேர் அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்க, பஞ்சாப் போலீஸும், பஞ்சாப்ல வந்து NDA அரசு கிடையாது, அது வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய அரசு, அவர் வந்து என்டிஏவுக்கு குறை சொல்லிக்கிட்டு எப்பவுமே எதிராக. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல பாருங்க, பஞ்சாப் போலீஸ், நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் வந்து அவ்வளவா ஒத்து போறது கிடையாது, பகவந்த் மான் அவர் வந்து கெஜ்ரிவாலோட ஒத்து போறது கிடையாது. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, உத்தரப்பிரதேஷ் போலீஸ், பஞ்சாப் போலீஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆபரேஷன் அப்படின்னா, ஜென்ரலா இந்த மாதிரி அப்போசிஷன் கவர்மெண்ட் இருந்தா நடக்கவே நடக்காது, அது இந்த விஷயத்துல நடந்திருக்கு. ஸோ அங்க வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காங்க, பிடிச்சி ஒரு தப்பிச்சு போகும்போது அவர் இறக்க வைக்கப்பட்டார். அந்த மாதிரி இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இந்தியால இருந்தே வருதா அப்படின்னா இல்ல, வெளியில இருந்து வருதா. ஆனா இவங்க வந்து மூளைச்சலவை செய்யப்பட்டு அதை நம்பிக்கிட்டு அதுல போய் மாட்டிக்கிறாங்க, சங்கடத்துக்குள்ளாங்க, தானும் சங்கடத்துக்குள்ள, தங்களுடைய ஃபேமிலியும் சங்கடத்துக்குள்ளாகுது. அதை தவிர மிகப்பெரிய பாதிப்பு வந்து இந்திய நாட்டுக்கே அமையுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம எல்லாம் இப்ப அடிக்கடி என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, bangladeshல பாரு இந்துக்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ரொம்ப பாவமா இருக்கு, மிகப்பெரிய அராஜகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கும் போதே, இந்த muhammad yunus இருக்காருல்ல, டீப் ஸ்டேட்டால் அமைக்கப்பட்ட தற்காலிக அதிபர், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கேவலமான செயல் ஒண்ணு செஞ்சிருக்காரு. அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, சிறையில் sheikh hasina வால அடைக்கப்பட்ட நசீமுல் கனி அப்படிங்கிறவரை வந்து விடுதலை செஞ்சு, யாரு sheikh hasina நசீமுல் கனிய இவங்க வந்து சில பயங்கரவாத குழுக்களோட வச்சுக்கிட்டு செயல்கள்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. அதே நசீமுல் கனிய muhammad yunus ரிலீஸ் பண்ணதோட இல்லாம ஹோம் செக்ரட்டரி போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஹோம் அப்படின்னாலே போலீஸ் எல்லாமே அது கீழே வரும். அப்ப வந்து ஏவி விடுறது தான் அட்டி நொறுக்கு அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து இந்த நசீமுல் கனி இருக்கார் இல்லையா, இவர் வந்து இந்த HUT.
அமைப்புல மிகப்பெரிய ஒரு லெவல்ல இருக்கிற தலைவர். இப்ப நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ ஐஎஸ்ஐ வந்து பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ மூலமாக யூனுஸ் செயல்படுறாரு. அதனாலதான் இந்த நசீமுல் கனியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவரை ஹோம் செக்ரட்டரியை வேற போட்டிருக்காரு. இப்ப அந்த HUT வந்து அங்க முன்னெடுப்புகளை இன்னும் கடுமையாக தீவிரமாக கையில் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த HUT தான் இப்ப இங்க தமிழ்நாட்டில் காலை வச்சிருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரியும், யூஎஸ் வந்து டீப் ஸ்டேட் வந்து muhammad yunus அப்பாயிண்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் யூஎஸ் டீப் ஸ்டேட் வந்து பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனத்தை bangladeshல அதிபரோட கனெக்ட் பண்ண வச்சு அங்க இருக்கிற வந்து பயங்கரவாதி அரெஸ்ட் பண்ணவரை ரிலீஸ் பண்ணி ஹோம் செக்ரட்டரி ஆக்கியிருக்காங்க HUTயோட. அவர் வந்து பல முன்னெடுப்புகள். அதே HUT வந்து இந்தியாவையும் டீஸ்டபிளைஸ் பண்ணணும் அப்படிங்கறதான் அமெரிக்க டீப் ஸ்டேட்னுடையதும் பாகிஸ்தான் bangladeshல இருக்கிற யூனுஸ் இவங்க எல்லாருடைய கூட்டு சதி. அதனால இப்ப தமிழ்நாட்டிலையும் வந்து தமிழ்நாட்டுல வந்த உடனே பாருங்க, 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ஹசீனா ரிசைன் பண்ணது ஆகஸ்ட், இவர் வந்தது உடனே 10 நாள்லயே இவர் அதிபரை வந்துட்டாரு. ஆக மொத்தம் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு சதி திட்டம் போட்டு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பார்வைக்கு வைக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம நாட்டுல பல நிகழ்வுகள். இதோட நீங்க இன்னொரு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். மத்திய அரசு லெவல்ல ஒரு உடனடியாக இதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுத்து சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்றாங்க. அதே சமயத்துல ஏதோ ஒரு பயங்கரவாதியோ இல்ல வந்து இதை வச்சவரோ பலர் அந்த நிகழ்வுல இறந்தார்களோ, அவர் சிறையில இறந்து விட்டாருங்கிறதுக்காக மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தி அதுக்கு கூட வந்து ஒரு 1500 போலீஸ் பாதுகாப்பையும் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா எதை வந்து இங்க என்கரேஜ் பண்றாங்க, எதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த பாக்குது அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. கோவையில நடந்த அந்த ஊர்வலத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு இருந்திருக்கு. அரசு சார்புலையும் வந்து எந்த எதிர்ப்பும் இல்லாம ஆதரவு நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதை கண்டிச்சு தான் மாநில பாஜக தலைவர் திரு அண்ணாமலை வந்து ஒரு போராட்டம் நடத்துறார். இது மகா தகாத செயல், இது நீங்க யாரை சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற அளவுல ஒருவரால ஒரு 58 பேர் இறந்திருக்காங்க, அந்த சார்ந்த குடும்பங்கள்லாம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அவரை போய் நீங்க ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு. இது என்ன வெறும் nothing but appeasement and vote bank politics சொல்லிட்டு போராட்டம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு மண்டபத்துல, கல்யாண மண்டபத்துல வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, is Tamil Nadu slipping out of security, is it going into the hands of தேச துரோகிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு எந்த மாதிரி நீங்க தயாரா இருக்கணும், எந்த மாதிரி முன்னெச்சரிக்கையா இருக்கணும், எந்த நியூஸை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட விட்டுறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.